அவர்களுக்கு பின்னால் நாங்கள் ஆயிரம் வருடம் இந்த உம்மத் தாண்டி விட்டது. அவருக்கு பின்னால் ஒரு நபி வரமாட்டார், அவருக்கு பின்னால் ஒரு தூதர் வரமாட்டார். அப்ப எங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் தூய்மையான முறையிலே வஹியை பேசக்கூடியவர்கள், அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸ்களையும் மக்கள் மன்றத்திலே எடுத்து வைக்கக்கூடியவர்கள். சகோதரர்களே, எங்கள் எல்லோருக்கும் ஒரு மிகச் மிகச்சிறந்த ஒரு சந்தர்ப்பம் அல் குர்ஆனை செவிமடுப்பதற்கு, சஹீஹான ஹதீஸ்களை செவிமடுப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பம் தான் இந்த மேடை. சகோதரர்களே, மார்க்கத்தை நாங்கள் எங்கிருந்து எடுக்க வேண்டும் என்பதில் எவருக்கும் கருத்து முரண்பாடு கிடையாது. நாங்கள் மார்க்கத்தை அல் குர்ஆன் இருந்து தான் எடுக்க வேண்டும் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அவர் பொய் சொல்லுகிறார் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். நாங்கள் மார்க்கத்தை சஹீஹான ஹதீஸ்கள் இருந்து தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சொல்லுகின்றவரை பார்த்து இவர் பொய் சொல்லுகிறார் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். அப்ப எங்களுடைய அழைப்பு என்ன என்று சொன்னால் அல் குர்ஆன் சஹீஹான ஹதீஸ்களின் பக்கம் நாங்கள் திரும்புவோம், நாங்கள் நேர்வழியை அங்கே தேடுவோம் என்பதுதான் எங்களுடைய குரலாக அழைப்பாக இருக்கிறது. சகோதரர் சகோதரர்களே, நாங்கள் மார்க்கத்தை செவிமடுப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே நாளை மறுமையில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். எவ்வாறு என்று சொன்னால், நாளை மறுமையில் நரகத்துக்கு என்று உள்ளவர்கள் நரகம் என்று தீர்மானிக்கப்பட்ட பிறகு நரகத்தில் நுழைந்து கொள்வார்கள். அதே போன்று சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவார்கள். அப்பொழுது நரகத்தில் இருந்து கொண்டு சொல்லுவார்களாம் சில மனிதர்கள், எவ்வாறு என்று சொன்னால், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸயீர். நாங்கள் செவிமடுத்திருந்தால், அவ் நஅகிலு அல்லது நாங்கள் சிந்தித்திருந்தால், மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸயீர், நாங்கள் நரகவாசிகளாக இருக்க மாட்டோம் என்று கை சேதமாக சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஒன்றோ நாங்கள் மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மார்க்கத்தை படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அல்லது மார்க்கத்தை செவிமடுக்கக்கூடியவர்களாக, வஹியை செவிமடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டுல ஒன்றாக நாங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த வாசகத்தை நாங்கள் மொழியாமல் இருப்போம். இந்த வாசகம், நாங்கள் செவிமடுத்திருந்தால், நாங்கள் சிந்தித்திருந்தால் நரகவாசிகளாக இருந்திருக்க மாட்டோம் என்ற வாசகத்தை நாங்கள் மொழியாமல் இருப்பதற்கு ரெண்டுல ஒன்றாக செய்ய வேண்டும். சகோதரர்களே, நாங்கள் இந்த வகையை பிரச்சாரம் செய்வதை பள்ளிவாசலுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் வெளியிலும் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆரம்ப பிரச்சாரம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் நிகழ்த்தவில்லை. எங்கே நிகழ்த்தினார்கள்? ஒரு மலைக்கு மேலே ஏறி என்ன சொன்னார்கள்? அவருடைய பிரச்சாரத்தை முதன் முதலாக முன்வைத்ததே ஒரு மேடை மாதிரி உள்ள ஒரு மலைக்கு மேலால் ஏறி சொன்ன செய்திகள். சகோதரர்களே, அங்கே அந்த செய்திகளை மறுத்தவர்களும் இருந்தார்கள், அதே போன்று ஏற்றுக்கொண்டவர்களும் இருந்தார்கள். சூரா தப்பத் யதா அபீ லஹப் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூரா, அதனுடைய அந்த வசனங்கள் இறங்கியதுடைய பின்னணியை நாங்கள் பார்த்தால் எங்கள் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். சகோதரர்களே, அப்ப என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் மார்க்கத்தை செவிமடுப்பதற்காக வேண்டி அலை அலையாக நாங்கள் திரண்டு வர வேண்டும். சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்கலாம். சில சகோதரர்கள் சிந்திக்கிறார்கள் எப்படி என்றால், நாங்கள் மார்க்கத்தை செவிமடுப்போம் என்றால் ஒரு சீடியில நாங்க பார்த்துடலாமே, ஒரு சீடியை போட்டு நாங்க மார்க்கத்தை பார்த்துடலாமே, மார்க்க விஷயங்களை ஒரு பயான் பண்ற பண்ணுகிறாருன்னு சொன்னால் ஒரு சீடியை போட்டு நாங்க பார்க்கலாம் என்று சில சகோதரர்கள் யோசிப்பார்கள். நாங்க இந்த இடத்துக்கு வந்து தான் கேட்கணும் என்ற தேவையில்லை என்று சில சகோதரர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை சகோதரர்களே, நாங்கள் இந்த இடத்துக்கு வருவதாக இருந்தால், இந்த இடத்துக்கு நாங்கள் வருவதாக இருந்தால் வேற எந்த காரணங்களுக்காகவும் வர முடியாது. ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வர வேண்டும். இங்கே இங்கே நிகழ்த்தப்படக்கூடிய உரையை செவிமடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு, அந்த நோக்கத்தோடு மட்டும்தான் இங்கே வர முடியும். அப்ப எங்களுடைய உள்ளத்தில் என்ன நோக்கம் இருக்கிறது? நாம் மார்க்கத்தை செவிமடுக்க வேண்டும் என்ற அந்த இஹ்லாஸான எண்ணம், உள தூய்மையான அந்த எண்ணம் எங்களிடம் பிறந்து நாங்கள் வருகிறோம். சில இடங்களில், சில பள்ளிவாசல்களில் எல்லாம் மார்க்க பிரச்சாரம் நடக்கும். எப்படி நடக்கிறது என்று சொன்னால் சகோதரர்களே, பள்ளிக்கு தொழுகைக்காக வருகின்றவர்கள், பள்ளிக்கு தொழுகைக்காக வருகின்றவர்கள், தொழுகைக்குத்தான் நாங்க வந்தோம், அந்த இடத்துல ஒரு ரெண்டு செய்தியை சொல்லுகிறார், அதை கேட்டுட்டு போவோம் நாங்க இருந்து விட்டோம் என்று தான் மார்க்கத்தை நிறைய பேர் செவிமடுக்கிறார்கள். ஆனால் நாங்கள் உண்மையில எப்படி செவிமடுக்கணும், எப்படி செவிமடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்க மார்க்கத்தை செவிமடுப்பதற்காக வேண்டியே போக வேண்டும். நாங்கள் சஹாபாக்கள் வரலாறுல பார்க்கிறோம், மார்க்கத்தை எவ்வாறு தேடினார்கள். ஒரு ஹதீஸை, ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சரிபார்ப்பதற்காக ஒரு மாத காலம் பயணம் செய்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். சகோதரர்களே, அப்ப நாங்க எங்களுக்கு இன்றைக்கு இந்த நவீன காலத்திலே எங்களுக்கு எல்லா இந்த மார்க்க விடயங்களை செவிமடுக்கக்கூடிய, நாங்கள் படிக்கக்கூடிய எல்லா துறைகளும் எல்லா வழிகளும் திறக்கப்பட்டு விட்டன. இன்று நாங்கள் ஒரு ஹதீஸை பார்க்கணும்னு சொன்னால் நாங்கள் லைப்ரரிக்கு போய் அங்கே உள்ள பழைய புத்தகங்களை புரட்டி அதை தூசி தட்டி பார்க்க வேண்டிய அவசியம் இன்றைக்கு இல்லை. எப்படி நாங்கள் லேப்டாப் திறக்கிறோம், எங்களுக்கு என்ன ஹதீஸ் வேணுமோ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்கள், அவருடைய செயல்கள், அவருடைய அங்கீகாரங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு பட்டனை நெசுக்கினால், ஒரு பட்டனை நாங்கள் அப்படியே அழுத்தினால் எங்களுக்கு எல்லா ஹதீஸும் முன்னால் வந்து நிற்கிறது. அப்படியான ஒரு காலத்திலே நிச்சயமாக அல்லாஹ்விடம் மறுமையில் கேள்வி இருக்கிறது. இந்த மாதிரி வசதிகளை தந்தோம், இப்படியான அதாவது மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் இந்த காலத்தில் நாங்கள் செய்து தந்தோம் என்று ஒரு ஸ்பெஷலான கேள்வி இருக்கிறது. மறுமையிலே ஸ்பெஷலான கேள்வி இருக்கிறது. எனவே சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மார்க்கம் எங்கே பிரச்சாரம் செய்யப்படுகிறதோ அதிலும் நாங்கள் தூய்மையான முறையிலே எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குர்ஆன், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹதீஸ்கள், இதுல இருந்து இதுல இருந்து மட்டும்தான் நாங்கள் பிரச்சாரம் செய்வோம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய அந்த பயான்களை, அந்த உரைகளை எங்களுக்கு கேட்பதற்கு செவிமடுப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை விட பெரிய பாக்கியம் இல்லை சகோதரர்களே. அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொன்னால், இதற்காக இப்படியான பயான் நிகழ்ச்சிகள், இப்படியான தெரு பயான்கள், இப்படியான பகிரங்க நிகழ்ச்சிகள் எங்கேயெல்லாம் நடைபெறுகிறதோ நாங்கள் அதற்காக எங்களுடைய நேரங்களை ஒதுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி போக வேண்டும். சகோதரர்களே, அந்த எண்ணத்தை நாங்கள் முதலாவதாக இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் எமது அஷேக் முனாஜி சைலானி அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே இந்த எண்ணத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எங்கே நிகழ்ச்சிகள் நடாத்தப்பட்டாலும் அங்கே நாங்கள் விரைந்து செல்வோம். மார்க்கத்தை செவிமடுப்பதற்குரிய இன்ற இந்த நவீன காலத்துக்குரிய வழி இதுதான். அல்லாஹ் தஆலா இந்த ஊருக்கு தந்த ஒரு மாபெரும் கிருபை, மாபெரும் பரக்கத், மாபெரும் ரஹமத். இந்த மார்க்கத்தை தூய்மையான முறையிலே எந்த ஒரு பிரிவிலும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய மேடையாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறார். எனவே சகோதரர்களே, இதுல நாங்க இயக்க வேறுபாடுகள் பார்க்க கூடாது. இதுல நாங்க கருத்து முரண்பாடுகள், நாங்க கருத்து ரீதியாக பல சகோதரர்களோடு முரண்பட்டாலும், ஏன் குர்ஆன் ஹதீஸிலே உள்ளதற்காக, குர்ஆனிலே உள்ளது குர்ஆனுக்கு மாற்றம் செய்கிறார்கள், ஹதீஸ்களிலே உள்ளது அதுக்கு மாற்றம் செய்கிறார்கள் என்பதனால் சில விடயங்கள் முரண்பட்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் உள்ளங்களால் முரண்படவில்லை. அவர்கள் எல்லோரும் நமது சகோதரர்கள், அவர்கள் எல்லோரும் நமது தோழர்கள், நமது நண்பர்கள். நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் எதிரியாக பார்ப்பது கிடையாது, நாங்கள் அவர்களுக்கு எதிர்த்து பேசுவதும் கிடையாது. அவர்களுடைய உள்ளத்தை புண்படுத்துகின்ற விதத்தில் வேணும் என்று அல் குர்ஆன் சரியான ஹதீஸ்கள் இல்லாத வார்த்தையெல்லாம் போட்டு நாங்கள் பேச மாட்டோம். நாங்கள் அழகான முறையிலே, அன்பான முறையிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சூரா அன்-நஹ்ல் அத்தியாயம் பதினாறு வசனம் நூத்தி அறுபத்தி ஐந்து சொல்கிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇதத்தில் ஹஸனா. அல்லாஹ்வுடைய பாதையிலே, அல்லாஹ்வுடைய பாதையின் பக்கம் மக்களை அழையுங்கள். எப்படி அழைக்க வேண்டும்? பில் ஹிக்மா, ஹிக்மத்தோடு அழைக்க வேண்டும். ஹிக்மத் என்றால் தமிழ்ல அதனுடைய அர்த்தம் என்ன? நுட்பம். நுட்பத்தோடு அழைக்க வேண்டும். பில் ஹிக்மா வல் மௌஇதத்தில் ஹஸனா, அழகிய உபதேசம் மூலமாக, அழகிய உபதேசம் மூலமாக மக்களை அல்லாஹ்வுடைய பாதைக்கு அழையுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். சகோதரர்களே, அப்ப நாங்க என்ன செய்வோம்? நாங்கள் பேசுகின்ற எந்த பேச்சிலும் அல் குர்ஆன் சரியான ஹதீஸ்களுக்கு மாற்றம் இருந்தால் அது யாரு தெரிவித்தாலும் யாரு தெரிவித்தாலும் நாங்கள்